ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்டா ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து Samsung Auto washing machine இருக்குது. ஸோ அதை வந்து இப்போது எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, என்னென்ன மாதிரி இந்த ப்ராசஸ் எல்லாம் நான் இப்போ சொல்லித்தரேன் ஃப்ரெண்ட்ஸ். தெரியாதவங்க கண்டிப்பாக இதை பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து மெனுவல் இருக்குது, அதாவது நார்மல் இருக்குது, மற்ற வந்து ஸ்பீட் இருக்குது, குயிக்லி வாஷ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. அப்போ அது எல்லாமே எங்களுக்கு வந்து அதிலே எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து செலக்ட் பண்ணி விட்டால் மட்டும் போதும், மற்ற எல்லாம் ஃபோட்டோவாக எடுத்துடும். இதில் வந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் எங்களோட நார்மல் தண்ணி நிறையுது, நிறையிறதுக்கு ஒரு மூன்று நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கழியத்தான் எங்களோட வாட்டர் லைனே அது இது எடுக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து அந்த சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்போர்ட் பண்ணி subscribe பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷன் வேணுமெண்டா நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணி வைங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இதோட விரிவாக பார்க்குறேன்டா ஃப்ரெண்ட்ஸ், பெரிய வீடியோ நான் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நாற்பத்தி ரெண்டுலேயே ஸ்டார்ட் ஆகிட்டுது தண்ணி வர்றது. Okay friends, thank you, bye bye so much.